ராமேசுவரத்தில் சர்வோதயா மேளா கமிட்டி சார்பில் மகாத்மா காந்தியடிகளின் 77ஆம் ஆண்டு அஸ்தி கரைப்பு தினத்தை ஒட்டி அவரது திருவுருவப்படத்துடன் சென்று அக்னி தீர்த்த கடலில் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். ராமநாதபுரம் மாவட்டம் ராமேஸ்வரத்தில் 1949ஆம் ஆண்டு பிப்ரவரி 12ஆம் தேதி மகாத்மா காந்தியடிகளின் அஸ்தி அக்னி தீர்த்த கடலில் கரைக்கப்பட்டது. இதனை ஆண்டுதோறும் சர்வோதயா மேளா கமிட்டி சார்பில் அக்னி தீர்த்த கடலில் மலர் தூவி மரியாதை செலுத்தி வருகின்றனர். இதனைத் தொடர்ந்து மதுரை, ராமநாதபுரம், ராமேஸ்வரம் சர்வோதயா மேளா கமிட்டி சார்பில் மகாத்மா காந்தியடிகளின் 77ஆம் ஆண்டு அஸ்தி கரைப்பு தினத்தை முன்னிட்டு சர்வோதயா மேளா கமிட்டி செயலாளர் ஆர். கண்ணன் தலைமையில் அவரது திருவுருவப்படத்துடன் அக்னி தீர்த்த கடற்கரைக்கு ஊர்வலமாக வந்து கடலில் மலர் தூவி மரியாதை செலுத்தினர். இதனையடுத்து சங்கர் மடத்தில் சர்வ சமய பிரார்த்தனை கூட்டம் நடைபெற்றது. இக்கூட்டத்தில் சர்வோதயா மேளா கமிட்டி பொருளாளர் கார்த்திகேயன், சர்வோதய சங்கம் தலைவர் முத்துகிருஷ்ணன், பொருளாளர் ரவிச்சந்திரன், நொய்தல் காதி சர்வோதய சங்கம் செயலாளர் சிவகுமார் கிருஷ்ணன் மற்றும் ராமேஸ்வரம் சர்வோதயா மேளா கமிட்டி தலைவர் ஸ்ரீனிவாசன் மற்றும் ஜெயகாந்தன் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர். மேலும் காந்தியடிகளின் சிந்தனைகள் குறித்து நடைபெற்ற போட்டியில் வெற்றி பெற்ற மாணவிகளுக்கு பதக்கம் மற்றும் சான்றிதழ் வழங்கப்பட்டது.